அனைவருக்கும் வணக்கம். kannitamil padasalaiக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்று மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பாடப்பகுதியில் இயல் ஒன்றிலுள்ள கவிதை பேழை தன்னேர் இலாத தமிழ் தண்டியலங்கார உரை மேற்கோள் பாடல். ஆசிரியர் தண்டி. தண்டி அலங்காரம் அணி இலக்கண நூல். நமக்கு பாடமாக இடம்பெற்றுள்ள பகுதி பொருளணியல் பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. காவி தர்ஷம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட நூல். ஆசிரியர் தண்டி, கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர். பொது ஆண்டு போ ஆ அப்படின்னாக்க பொது ஆண்டு பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. இந்த நூல் பொதுவியல், பொருளணியல், சொல்லணியல் என மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. இலக்கண நூலார், உரையாசிரியர்கள் ஆகியோரால் பலரால் எடுத்தாளப்பெற்ற பெருமை பெற்ற ஒரு நூல் தண்டி அலங்காரம். இதில் வினாவில் வினா அமையக்கூடிய பகுதி அப்படின்னாக்க தண்டி அலங்காரம் எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது அப்படின்னு கேட்கலாம். காவிய தர்சம் என்ற வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டது. ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம், தண்டி. எத்தனை பிரிவுகள் இடம்பெறுகிறது அப்படின்னு கேட்கலாம். பொதுவியல், பொருளணியல், சொல்லணியல் என்று மூன்று பிரிவுகள். எந்த நூற்றாண்டு அப்படின்னு கேட்கலாம், பன்னிரெண்டாம் நூற்றாண்டு காலகட்டம். தன்னேர் இலாத தமிழ், தனக்கு நிகரில்லாத தமிழ் அப்படின்னு சொல்லலாம். தன்னேர் இல்லாத தமிழ். வானம் அளந்தது அனைத்தையும் அளக்கும் வலிமை மிக்கது தமிழ். வானம் அளந்தது அனைத்தையும் அளக்கும் வலிமை மிக்கது தமிழ். நிலத்தினும் பெரிது வானினும் உயர்ந்தன்று கடலினும் ஆழமானது என்றெல்லாம் தமிழின் பரப்பையும் விரிவையும் ஆழத்தையும் புல புலவர்கள் போற்றுவர். நிகரற்ற ஆற்றல் கொண்ட கதிரவனுக்கு ஒப்பவும் அதற்கு மேலாகவும் தமிழை போற்றுவர் புலவர்கள். அப்படிப்பட்ட புலவர்கள் போற்றி பாடுகின்ற இந்த தமிழை பற்றி ஒரு அற்புதமான பாட்டு இந்த பாடமாக வைத்திருக்கிறார்கள். வானம் அளந்தது அனைத்தையும் அளக்கும் வலிமை மிக்கதான் தமிழ். நிலத்தினும் பெருதாம், வானினும் உயர்ந்ததாம். வானத்தை அளந்ததாம், வலிமை மிக்கதாம், நிலத்தை விட பெரியதாம், வானத்தில் விட உயர்ந்ததாம், கடலை விட ஆழமானதாம் என்றெல்லாம் தமிழினுடைய பரப்புகளையும் ஆழத்தையும் விரிவையும் புகழ்ந்து புகழ்ந்து போற்றுவார்கள். அந்த அளவுக்கு எதனுடனும் ஒப்பிட முடியாத அளவிற்கு உயர்வாக இருக்கிறது.
நிகரற்ற ஆற்றல் கொண்ட கதிரவனுக்கு ஒப்பாகவும் வைக்கப்படுகிறார். அதற்கும் மேலாகவும் தமிழை போற்றுகிறார்களாம் புலவர் பெருமக்கள். கதிரவன் யாருடனும் எவற்றுடனும் ஒப்பிட முடியாது, அதையிடம் ஒப்பிட முடியாத அளவிற்கு அதற்கும் மேலாக தமிழை புலவர் பெருமக்கள் போற்றி போற்றி பாராட்டுகின்றனர். தமிழ் அன்னை சிறப்பு பெற்றவளாக வீற்றிருக்கிறாள். ஓங்கலடை வந்து உயர்ந்தோர் தொலவழுங்கி ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாளி வெங்கதிரொன்று யானையல யானையது தன்னேர் இலாத தமிழ். ஓங்கலடை வந்து, ஓங்கல் இடை வந்து, ஓங்கல் அப்படின்றா ஓங்கல் இடை வந்து அப்படின்றான். ஓங்கல் என்றால் மலை, மலை உயர்ந்த இடங்கள்ல இடை, மலை ஓங்கி உயர்ந்திருக்கின்ற மலைகளின் இடையில் தோன்றி, அதான் ஓங்கல் இடை வந்து, ஓங்கி உயர்ந்திருக்கின்ற மலைகளின் இடையில் தோன்றி உயர்ந்தோர் தொலவழங்கி, உயர்ந்தோர் என்றால் சான்றோர் பெருமக்கள் எல்லாம் அவர்களால் தொழப்பட்டு வணங்கப்பட்டு ஏங்குழி நீர் ஞாலத்து, ஏங்குழி நீர் ஞாலத்து ஓசை நிறைந்திருக்கின்ற கடல் நீர், அதான் ஏங்குழி நீர், கடல் சூழ்ந்து இந்த உலகத்தின் இருள் அகற்றும், இருளையெல்லாம் போக்கக்கூடியது. யாருடைய இருளையெல்லாம் போக்கக்கூடியது? மன இருளையும் உலகின் புற இருளையும் போக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆங்கவற்றுள் அத்தகையவற்றுள் மின்னேர் தனியாளி வெங்கதிர் ஒன்று, மலையிடையிலே தோன்றி கதிரவனாக இருக்கின்றவன் வெங்கதிர் வெம்மை தரக்கூடிய சூரிய ஒளி மற்றொன்று. தன்னேர் இலாத தமிழ், தனக்கு நிகரில்லாத தமிழாக இருக்கிறது. அவ்வளோ அற்புதமாக சொல்றாரு பாருங்க. மக்களால் போற்றப்பட்டு உயர்ந்த மலைகளுக்கிடையில தோன்றக்கூடியதமாக கடலால் சூழப்பட்ட உலகத்தின் புற இருளை அகற்றக்கூடியது ஒன்று. ஒன்று பொதிகை மலையில் தோன்றி சான்றோர்களால் தொழப்பட்ட மக்களின் அறியாமை என்னும் இருளை அகையிருளை போக்குவதாக ஒப்புமை சொல்ல முடியாததாக இருக்கின்றது இன்னொன்று. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் பாருங்க. ஒன்று மலைகளுக்கிடையில தோன்றுவது எது, புற இருளை போக்குவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிரவன். அகையிருளை போக்கி மக்களுடைய பொதிகை மலையில் தோன்றியதாக சான்றோர்களால் தொழப்பட்டதாக இருப்பது இன்னொன்று என்ன? தமிழ், நிகரில்லாத தமிழ். அதான் தன்னேர் இலாத தமிழ் அப்படின்றான். ஒப்புமை எதனுடனும் ஒப்பிட்டு காட்ட முடியாது. சூரியன் புற இருளை போக்குகிறது என்றால் தமிழ் அகையிருளை போக்குகிறது. மனிதனுடைய அக இருளை போக்குவது தமிழ்.
ஒளிரக்கூடிய புற இருளை போக்குவது சூரியனாகும். மலைகளுக்கிடையில தோன்றுவது சூரியன். பொதிகை மலை பக்கத்தில் சான்றோர்களால் தொழப்பட்டது தமிழ். இந்த இரண்டு கருத்துக்களையும் ஒன்றாக சு சொல்லி வேறுபடுத்தி காட்டியிருக்கிறாங்க. அதனால தான் இது வேற்றுமை அணி இடம்பெற்றிருக்கிறது. இருவேறு பொருள்களுக்கிடையே ஒற்றுமையை கூறி அதுக்கப்புறம் வேறுபடுத்தி காட்டுவது இது வந்து வே பொருள் வேற்றுமை அணி ஆகும். கதிரவன் தமிழுக்கும் கதிரவனுக்கும் இடையே உள்ள பயன் சார்ந்த ஒற்றுமையை முதலில் கூறி அவற்றுள் தமிழ் தன்னேர் இலாத என்ற தன்மையை பின்னர் வேறுபடுத்தி காட்டுவதால் இது பொருள் வேற்றுமை அணியை இடம்பெற்றிருக்கிறது. இது பொருள் வேற்றுமை அணி. இந்த பாட்டை கொடுத்துட்டு இதில் இடம்பெறக்கூடிய அணி எது அப்படின்னு கேட்கலாம். அதை தெளிவாக பார்த்து வச்சிங்க. இந்த மாதிரி தான் வினாக்கள் அமையும். வெங்கதிர் அப்படிங்கிறது வந்து வெம்மை கூட்டல் கதிர் என்று பிரிக்கலாம். பண்பு தொகை. உயர்ந்தோர் வினையால் அணையும் பெயர். ஓர் ஆறு இதெல்லாம் வினையால் செய்யக்கூடிய செயலையும் செய்பவனையும் இணைத்து காட்டக்கூடியது வினையால் அணையும் பெயர். இட இல்லாத இல்லாத அப்படிங்கிறது இல்லாத என்று வந்திருக்கிறது. அப்போ இது இடை குறைவாக வந்திருக்கிறது. உயர்ந்தோர் உயர் பகுதியாக வந்து இத்து சந்தி இந்தானது விகாரம் இத்து இறந்த கால அடநிலை ஓர் என்பது பலர்வாழ் வினைமுற்று விகுதி. ஆர் ஓர் ஈற்றையல் எடுத்ததாக ஆ ஓ ஆக தெரிந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். விளங்கி விலங்கு கூட்டல் ஈ விலங்கு பகுதி ஈ வினையெச்ச விகுதியாக வந்திருக்கிறது. வந்து எப்படி பிரிக்கலாம்? வா என்பது பகுதி, அது கட்டளை சொல்லாக வந்து வா என குறுகி இருக்கிறது. இத்து சந்தி இந்தானது விகாரம் இத்து இறந்த கால நிலை ஊ என்பது வினையெச்ச விகுதி. சொல்லுதான் வேற வேற, பிரிக்கக்கூடிய முறைகள்லாம் ஒன்று தான். அதே போல் புணர்ச்சி விதிகளில் பாருங்க, ஆங்கவற்றுள் ஆங்கு கூட்டல் அவற்றுள் என்று பிரிக்கலாம். நிலைமொழியின் ஈற்றுல பாருங்க, குற்றியலுகரம் இக்கு கூட்டல் ஊ கூ வந்திருக்கிறது. அதனால் உயிர் வேறு குரல் மெய்விட்டோடும் என விதிப்படி. அடுத்தது ஆங்கு கூட்டல் அவற்றுள், இது எந்த மாற்றம்? நிலைமொழி ஈற்றுல பாருங்க, மெய்யெழுத்து வருமொழி முதல் எழுத்துல உயிரெழுத்தாக வந்து இக்கு கூட்டலா காவாக வந்து ஆங்கவற்றுள் என்று வந்திருக்கிறது. தனி ஆளை தனி கூட்டல் ஆளி என்று பிரிக்கலாம். நிலைமொழி ஈற்றெழுத்துல இன்னு கூட்டல் ஈ ஈ வந்திருக்கிறது. வருமொழி முதலெழுத்திலும் உயிரெழுத்து, நிலைமொழி ஈற்றெழுத்திலும் உயிரெழுத்து உடம்புடுமையாக, அதாவது உயிரீற்று புணர்ச்சியில ஈ ஐவழி ஏபம் யானை உயிர்வழி போவோம் ஏமுனி விருமையும் புணரும் என்று விதிப்படி உடம்புடுமையாக எகரம் வந்திருக்கிறது. அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு எனும் விதிப்படி தனியாளி என்று வந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்கதிர் வெம்மை கூட்டல் கதிர் என்று பிரிக்கலாம். நிலைமொழி ஈற்றெழுத்துல மைவிகுதி ஈறுபோதல் போயிடுச்சுனாக்கா வெம் கூட்டல் கதிர் முன்னின்ற மெய்த்திருதலின் விதிப்படி வெங்கதிர் என்று வந்திருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா த அணி இலக்கணத்தை மட்டுமே கூறக்கூடிய இலக்கண நூல்கள் அப்படின்னா தண்டி அலங்காரம், மரண அலங்காரம், குவளையானந்தம்.
அணி இலக்கணத்தையும் கூறக்கூடியதாக இருப்பது தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம். இதை கூட வினாவா அமையலாம். அணி இலக்கணத்தையும் சொல்வது எது, அணி இலக்கணத்தை மட்டும் சொல்வது எது? அணி இலக்கணத்தை மட்டும் சொல்றதா இருந்தா தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவளையானந்தம். அணி இலக்கணத்தோடு சேர்த்து வேறு ஒரு இலக்கணத்தை சொல்வது, அதில் எழுத்து சொல் அந்த மாதிரி சொல்லலாம். சொல் தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம். இது ரொம்ப முக்கியமான செய்திகள், பார்த்து வைத்து கொள்ள வேண்டும். இது வரைக்கும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய செய்திகள். இந்த இலக்கணம் பகுபத புணர்ச்சியில் ஏதாவது ஒரு சொல்லை கொடுத்துட்டு இதில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு என்ன, பகுபதத்தை பிரித்து காட்டுங்க, புணர்ச்சி விதியில் வரக்கூடிய இந்த சொல்லில் வரக்கூடிய விதிகள் என்னென்ன அப்படின்லாம் கேட்கலாம், வினாக்கலாம். இந்த பகுதியில் தெளிவாக பார்த்துங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது, ரொம்ப கடினமான பகுதியெல்லாம் எனக்கு வந்து இலக்கணம் பகுபத புணர்ச்சியெல்லாம் தெரியல, இதெல்லாம் எப்படி வரும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், என்ன இப்படிலாம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஏதேனும் ஐயங்கள் இருக்கும் என்றால் கமெண்டில் கீழே சொல்லுங்கள். இதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு சரியாக தெளிவுபடுத்துகிறேன். இல்லை தனிப்பட்ட முறையில் நீங்கள் கேட்டாலும் அதையும் நான் தெளிவுபடுத்த உங்களுக்காக, உங்களுடைய குரலுக்காக நான் காத்திருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே அந்த லைக் சிம்பிளில் லைக் போடுங்க. அதே போல் பக்கத்தில் கமெண்ட்டில் நிறை குறைகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பயணிக்க உங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருந்து பிடித்திருக்கு, வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்காக பதிவிட நான் காத்திருக்கிறேன். உங்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தி சொன்னீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ஒளிப்பேழைகளில் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக என்னுடைய பயணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.